தமிழ் திரைப்பட உலகில் சிவாஜிக்கு அடுத்தபடியாக அவரோட கலையுலக வாரிசு அப்படின்னு சொல்லும் வகையில் நடிக்கிறவர் தான் கமல். சிவாஜி எப்படி ஏற்காத கதாபாத்திரங்களே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அத்தனை கதாபாத்திரத்திலையும் நடித்து அசத்திருக்காரு. அதே மாதிரி கமலும் இது வரைக்கும் என்னென்ன கதாபாத்திரத்தில் எல்லாத்துலேயும் நடிக்க முடியுமோ அதில் எல்லாத்துலேயுமே நடித்து ரசிகர்களை வியக்க வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கமல் தான் நடிக்கிற எல்லா படங்களிலையும் அந்த கேரக்டருக்காக ரொம்பவே மெனக்கெட்டு சிறப்பாக நடிப்பாராமா. உதாரணத்துக்கு அவர் நடிக்கிற படங்களோட கேரக்டருக்காக சிறப்பாக வரணுங்கிறக்காகவே மேக்கப் எல்லாமே கவனம் செலுத்திட்டு வருவார். அந்த கேரக்டர் மெருகூட்டுறதுல அவர் ரொம்பவே கில்லாடி. அந்த வகையில் Indian, Avvai Shanmughi, Dasavatharam, Indian two, கல்கி அப்படின்னு அவரோட படங்களோட பட்டியல் நீண்டுக்கிட்டே போகும். கேரக்டருக்கு மேக்கப் போட்டால் மட்டும் போதாது, அதுக்காக அவங்கள மாதிரியே வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிறக்காகவே பிரத்யேகமாக பயிற்சி எடுப்பார். உதாரணத்துக்கு தென்னாலி படத்தில் இலங்கை தமிழ் பேசணும் அப்படிங்கிறக்காக ஆறு மாசமாக பிஹெச் அப்துல் ஹமீத் கிட்ட போய் பயிற்சியும் பெற்றிருக்காரு. அதே மாதிரி இராணுவ வீரராக சிறப்பாக நடிக்கணும் அப்படிங்கிறக்காக ஆள வந்தான் படத்துக்காக இராணுவ வீரர்களோட பணியை நேரில் போய் பார்த்து கற்றுக்கிட்டாராமா. விஸ்வரூபம், ஹேராம் படங்களுக்காக பிரத்யேகமாக பல பயிற்சியை எடுத்திருக்காரு. அபூர்வ சகோதரர்கள் படத்துல குள்ள அப்புவா யாருமே செய்யாத அதிசயத்தை நிகழ்த்தி காட்டியிருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு வரைக்கும் அவர் ஹீரோவா நடிக்கிறது தமிழ் சினிமா உலகுக்கே பெருமை தான். உலகநாயகன் கமல் முதல் முறையா ஹீரோவா நடித்த கன்னியாகுமரி படம் ரிலீஸ் ஆகி ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. இப்படி ஐம்பது வருஷமா ஹீரோவா நடிச்சிட்டு இருக்கிற வேற யாராவது நடிகர் இருக்காங்களா அப்படின்னு பிரபல தயாரிப்பாளர் Chitra Lakshmanan கிட்ட போய் வாசகர் ஒருவர் கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐம்பது வருஷமா தொடர்ந்து ஹீரோவா நடிச்சிட்டு வர்ற ஒரே பெருமையை Kamal Hassan உக்கு மட்டுமே சேரும். உலகநாயகன் கமல் நடிக்கிற படங்கள் எல்லா வகையிலும் ஒரு வித்தியாசத்தை காட்டணும் அப்படிங்கறக்காக துடிப்பாவே இருந்து செயல்படுவார். சினிமாவில் சம்பாதிக்கிற பணத்தை சினிமாவுக்கே முதலீடு செய்யறவர் தான் Kamal Haasan. கன்னியாகுமரி படத்துல தான் கமல் முதல் ஹீரோவா நடிச்சாரு. அவருக்கு ஜோடியா ரீட்டா பதூரி நடிச்சிருந்தாங்க. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல கே எஸ் சேதுமாதவன் இயக்கியிருந்தாங்க. இந்த படம் ஒரு மலையாள படம்.